செம்மையா இருக்கு. சரி ஓகே, நம்ம இப்ப கிளம்பியாச்சு இந்த இடத்த விட்டு. நினைப்போம் இந்த எருமைகளோட நான் சின்ன எருமை தான். பாருங்க டீ எப்படி ஆவி பறக்குங்க. சாய்ஸ்ரீ எங்க பண்ணு காண்டா பொண்டாட்டிய. பாப்பா இங்க பாருங்கம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, நம்ம பார்த்தீங்கன்னா ஊட்டியில் ரூம் போட்டிருந்தோம்ல, அங்கேருந்து இப்போ தான் எல்லாரும் ஓரளவுக்கு கிளம்பி இப்போ வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ஊட்டியை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்க்கறதுக்கே அரை மதியானம் நாங்கள் பண்ணிட்டு இப்போ தான் எல்லாரும் கிளம்பியிருக்கோம். இப்போல்லாம் காரில் வந்து நம்மளோட லக்கேஜ் எல்லாம் கொண்டு போய் செட்டில் பண்ணிட்டு அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ள தங்கியிருந்த இடம் அதுதான். பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குல்லங்க இங்கேருந்து பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. நாங்கள் 2 டைம் வந்திருக்கோம், ஆனால் நாங்களே இந்த மாதிரி தங்கினதில்லை. இது நான் இதுதாங்க நேற்றுக்கு காமிச்சிட்டேன், ஃபுல்லாக காமிச்சிட்டேன், நேற்றுக்கு வீடியோவில் காமிச்சிட்டேன். சரி ஓகே போகுமா. ரித்திகாவுக்கு வேறு செம்மையாக சளி பிடிச்சிக்கிச்சு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க.
இது
இது எழுதுது என்ன கீழே எழுதுறியா?
ஐயோ தெரியாது.
தெரியலையா? இங்க எழுது, இங்க எழுது தெரியும் இந்த இடத்துல.
13
ம்
I S R car car.
Sai. ah ah ஆ ஐயோ சாரி சாரி சாரி. என்ன கடைசியா ஒரு இன்ச்சில் ஆறா? நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்காக யூஸ் பண்ணுற இந்த premium KareIn adult diaper panties பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது யூனிசெக்ஸ் பேண்டிஸு. இதை மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டைப்பர் பேண்டிஸில் 3 டைப் ஆஃப் வேரியேஷன் இருக்குது. 10, 12, 16 ஹவர்ஸ் ப்ரொடக்ஷன் கொடுக்கும். இப்போ நான் வாங்கினது எல் சைஸு 12 ஹவர்ஸ் ப்ரொடக்ஷன் கொடுக்கும். இதில் எம், எல், எக்ஸ்எல்னு 3 டைப்பில் நமக்கு டைப்பர் பேண்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போது நான் இந்த பேக்கேஜை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் நமக்கு டோட்டலாக 10 பீஸ் வந்து வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் பேண்டிஸு. இது நமக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக வருது. 360 டிகிரி வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது நம்ம பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஃபிட்டாக இருக்கும். இந்த ப்ளூ லைன் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த டைப்பரோட ஃப்ரண்ட் சைடு. இந்த டைப்பரில் நமக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடில் ஒரு எல்லோ லைன் இருக்கும். அது எதுக்காகனா நம்ம யூரின் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அது ப்ளூவாக மாறும். அப்போ வந்து நம்ம டைப்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு இன்டிமேஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த எல்லோ லைன் இருக்குது. இந்த டைப்பரை நம்ம டேர் பண்ணி ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதோட உள்பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது. அதனால் நமக்கு வந்து இந்த இச்னஸ்ஸு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே இதில் இருக்குது. இதில் சூப்பர் அப்சார்பபிள் ஜெல் கோர் இருக்கிறதுனால குயிக்காக அப்சர்வ் பண்ணிக்கும்.
அது
இதோட சைடில் இருக்கிற லெக் ஆஃப்ஸ்னால நமக்கு லீக்கேஜ் எதுவுமே ஆகாது, சேஃபாக தான் இருக்கும். பொதுவாக மென்னுக்கு 700 ml யூரினும் உமனுக்கு 500 ml யூரினும் டிஸ்போஸ் ஆகும். அப்புறம் அடல்ட்டுக்கு 6 to 7 time வந்து யூரின் போவாங்க. இப்போது இந்த டைப்பர் நமக்கு எந்த அளவுக்கு யூரினை அப்சர்வ் பண்ணுதுன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம 250 ml water எடுத்து இந்த டைப்பரில் ஊற்றிக்கலாம். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக அப்சர்வ் ஆகுதுன்ட்டு. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் செகண்ட் டைம் 250 ml water வந்து திரும்பவுமே நான் ஊற்றிக்கிறேன். இதையுமே சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போது நான் டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி காமிக்கிறேன். டிஷ்யூ பேப்பரில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒட்டவே இல்லை. இப்போது நான் தேர்ட் டைம் வாட்டர் ஊற்றுறப்போ ஓரளவுக்கு தான் வாட்டரை வந்து அப்சர்வ் ஆகுது. ஃபோர்த்து டைம் வாட்டரை ஊற்றுறப்போ இதோட அப்சர்வேஷன் லெவல் பார்த்தீங்கன்னா கம்மியாயிருச்சு. இப்போது டிஷ்யூ பேப்பரில் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், லீக்கேஜ் ஆகுது.
இப்போது நம்ம வெட்னஸ் இண்டிகேட்டரை செக் பண்ணி பார்க்கலாம். எல்லோ லைன் பார்த்தீங்கன்னா ப்ளூ லைனாக மாறிடுச்சு. இப்போ நம்ம இந்த டைப்பரை மாற்ற வேண்டியது தான்.
இந்த KareIn Adult Diaper-ஓட லிங்க் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சாப்பிட்றதா ஹோட்டல் வந்துட்டோம். அவங்கெல்லாம் அங்கே கார் பார்க்கிங் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ட்ரெஸ் இருங்க, கோயம்புத்தூர்ல போட்டா எனக்கு சுடு. இங்க பார்த்தா இப்ப போட்டு இது போட்டாலும் குளிருது, ஜிப்பு போட்டாலும் குளிருது. யாரு
இங்கே பனி அதிகம். அப்படியே பேக் காமிச்சிரு. இது ஒரு அவுட்ரு ஹோட்டல் தான். நம்ம வந்து நல்லா தாராளமாக உட்காந்து குளிர்ல குளிர்னுக்கிட்டே சாப்பிடலாம்.
கிறிஸ்மஸ் மரம் வச்சுருக்காங்க, சூப்பராக வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிஃப்டெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக. செம்ம செம்ம கார்லாம். இந்த ஹோட்டல் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
கார் ஃபுல்லாக பயங்கரமான ஹைஃபை காராக தான் இருக்குது.
ஏ கார் வருது, கார் வருது, கார் வருது, வரும் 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 வரும்.
இந்த ஹோட்டல் தான். இங்கே ஃபுல்லாக நிறைய ஃப்ளவர்லாம் சூப்பராக இருக்குது. பூச்செடி பூவெல்லாம் அழகாக வச்சுருக்காங்கல்ல, அது பாருங்க அங்கெல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்லா இருக்கு.
நம்ம அன்எக்ஸ்பெக்டடா ஒருத்தர் பார்த்திருக்கோம். யாருன்னு தெரியுமா? யார்?
அருள்நிதி, அருள்நிதி
அருண்.
ஆ.
ரெண்டாவது பையன். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹோட்டல் சாப்பிட வந்தோம் இல்லைங்களா, அந்த ஹோட்டலில் அவர் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
அன்எக்ஸ்பெக்டட்.
நல்லா பேசினாரு. நாங்கள் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டோம், நல்லா இருக்குன்னு சொன்னார். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்கள் வீடியோலாம் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு வேற அவர் சொன்னார். அதுவே ஒரு நல்ல விஷயம்தான். இந்த அளவுக்கு நம்ம வீடியோ அவர் பார்க்கறாரு அப்படிங்கிறதே நல்லா இருக்கு. அவங்க ஃபேமிலியோட வந்திருந்தாங்க, அவங்க தங்கச்சி அப்புறம் குழந்தைங்களோட ட்ரிப்பு மாதிரி வந்திருப்பாங்க. செம்மையா இருக்கு. சரி ஓகே, நம்ம சாப்பிட உட்காந்தாச்சு. அவங்க வந்து அங்க உட்காந்துருக்காங்க. நம்ம என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
தம்பி இன்னும் உனக்கு சாப்பாடு வரல, வந்தாலே சாப்பிடு. எடுத்து வரேன்டா.
எடுத்து ஒரு ஒன் சைடு எடுத்து வை. இடமே இல்லை, எங்க வைப்பாங்க? பாப்பா கொஞ்சமா போடுங்க ரித்திகாவுக்கு. அவ்வளோதான், நம்ம ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. அவங்க ஆர்டர் பண்ணது அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க.
பார்க்காத.
ஜூ மந்திரகாளி போட்ட சுமதி.
ஜூமந்திர காளி.
ஏ நம்ம மேட்சா இருக்கும் தெரியுதா? அப்படியே வீடு கட்டி கட்டி அப்படியே பக்கம் தொட்டுட்டாங்க மலையவே. அதாவது ஃபுல்லா கேரட்.
ஆளே காணோம், அவ்வளோ போயிட்டாங்களா?
அந்த அஸ்வினை காணோம்.
முன்னாடி தான் போகிறான். அந்த வண்டியா? அது இல்லை, அங்கே முன்னாடி இருக்கு.
நல்லா இருக்கு பாருமா, வீடு பாருமா, அங்க பாரு எவ்வளவு வீடு இருக்குன்னு.
மலையே தொட்டுருவாங்க போல, மலையே தொட்டுருவாங்க போல இருக்கே.
பயங்கரமா இருக்குல்லங்க. அப்படியே அந்த சைடு காமி, அந்த சைடு. சுமதி
நான் திரும்ப சொல்லு. சும்மா இவன் அழகான முகத்தை கொஞ்சம் காட்டு.
சுமதி ஹாய் சொல்ல,
இதுல தெரியுது பாரு.
ஹாய் சொல்ல, ஹாய் சொல்ல. ஹாய். மா எவ்வளோமா சோளம்? எவ்வளோமா? 50 ரூபாயா? அதிக ரேட்டுக்கு விற்கிறீங்க. இந்த
அது இது என்ன காரமாக இருக்கான்னு பாரு பாப்பா மாறுது.
ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன், நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் கடையில் வைங்க. காரம் மட்டும் என்னமோ சொன்னாங்க, என்ன
நடந்து போடலாமா?
காரம் காரம் மட்டும் இருக்கு.
பண்ணுவீங்க? பாயில் பண்ணி ஃப்ரை பண்ணி தருவீங்களா?
வேணுமா?
காரம் மட்டும் சாப்பிட்றியாடா?
டெய்லி இல்ல, ஏதோ ஒரு நாளைக்கு.
என்ன வாங்கட்டும் அண்ணா?
சரி வாங்க, காடை மட்டும் வாங்க.
இது என்னதுண்ணா? என்னது பழமா?
ஆனால் கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. நம்மளால வந்து குளிர் வந்து தாங்கி கொள்ள முடியவில்லை. நம்ம உடம்பு வந்து தாங்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க, சாகசம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளால அந்த உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத வேலைலாம் பண்ண முடியாது. நம்ம அப்படியே அடக்கொடக்கமாக எதாவது பக்கத்துலேயே ஏதாவது வாங்கி சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு பத்திரமா வீடு போய் சேரணும். நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்கும். எப்படி அஸ்வினே? அஸ்வினே, நான் சொன்னது உண்மைதானே? என்னம்மா அம்மா அம்மா எல்லாருக்கும் சளி அம்மா.
வேற ஏதாவது வாங்குறதா இருந்தா காசு போட்டு.
ம் பாப்பாங்கிட்ட போறியா? டீ வாங்கு எனக்கும்.
டீ வாங்க.
வேண்டாம் சாய், பச்சை மாங்காய்.
ம் எடுக்கலாமாக்கா?
என்னது?
ஏதோ காடை முட்டை, அது ஏதோ பழம் சொன்னாங்க. என்ன பழம்னு தெரியல. என்ன பழம்னா சொன்னீங்க? நல்லா இருக்குமா? இனிப்பா இருக்குமா?
சுகருக்கு பிபிக்கு சாப்பிடலாம்.
ஓ, சுகர் பிபிக்கு இன்னும் வயிறுல வந்ததுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம்.
மாங்காய் வேணுமா?
என்னது மாங்காவா?
இங்க வந்து நமக்கு வந்து காடை முட்டை செஞ்சிட்டு இருக்காங்க.
இல்ல கான் மட்டும் ஸ்வீட் கார்ன் மட்டும் வாங்கி தரட்டா?
முட்டை, வெங்காயம், கேரட்டு, கேப்சிகம். அது கேப்சிகம். இது என்னக்கா பண்ணுவீங்க? மசாலா போட்டு தருவீங்களா? லைட்டா காரம் போடுங்க.
என்ன சாய் உனக்கு வேணும்?
இது தேங்காய் எண்ணெயா?
அண்ணா மாங்காய் கொடுங்க.
சரி. சாய்ஸ்ரீ, நீ சம்பந்தம் இல்லாம தான் சாப்பிடுவியா? அவங்க அவங்களுக்கு குளிர் தாங்க முடியல. இங்க பாரு, சாய்ஸ்ரீக்கு மாங்காய் வேணுமா? ஏன்?
இந்தாங்கம்மா.
ஏ பழக பாரு அஸ்வின, மரத்தை வெட்டி போட்டிருக்காங்க உட்கார்றதுக்கு. ஆமாங்க, எனக்கு ஒரு டீ. ஏங்க இங்க பாருங்க, டீ எப்படி ஆவி பறக்குங்க. சாய்ஸ்ரீ எங்க பண்ணு? ஐயோமா. ம் டீ குடிச்சிட்டு இருக்கோம். அடுத்ததான் நமக்கு இந்த அக்கா பொடி வேணுமா உங்களுக்கு?
பொடி போட்டுருமா இது?
ரூபி உங்களுக்கு மாங்காய்
மாங்காய் சாய்
வேணாம் வேணாம் வேணாம்.
வேண்டாம்,
ஒரு காடை முட்டை ஒன்று போட்டுருங்க.
அதான் போட்டுக்கோங்க.
மாங்காய் மாங்காய் யாருக்கு? சாய்ஸுக்கு.
சாய் ஸ்ரீக்கு மாங்காய் எல்லாம் என்ன அதுதான் குளிருக்கு
இந்த குளிர்ல உனக்கு மாங்காய்.
எல்லாம் சூடா சாப்பிட்றாங்க, நீ புளிப்பா சாப்பிட்டுட்டு. தேங்க்ஸ்க்கா. காடை முட்டை, காடை முட்டை
ஆ, காடை முட்டை. ரூபி காடை முட்டை வேணுமா?
நாங்க எடுத்துக்கோங்க. ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. டேஸ்ட் பாருங்க.
காடை முட்டை, காடை முட்டை
இங்க நல்லா இருக்குமா தானே சொன்னாரு.
டேஸ்ட் பண்ணதா இருந்தா எல்லாரும் பண்ணலாம்.
மாங்காய் சாப்பிட்டு சாப்பிட்டீங்கன்னா தெரியுதா டேஸ்ட்? அஸ்வின் தான் டேஸ்ட் பாரு.
நல்லா இருக்கா காடை முட்டை?
நம்ம முட்டை மாதிரி தான்.
முட்டை மாதிரி தான் இருக்கும். காடை முட்டையா பேருதான் காடை. இந்த சோளம் ஒரு போய்கிட்டே இருக்க முடிய மாட்டேங்குது. கடைக்காரங்க நினைப்பாங்க ஆளுக்கு ஒண்ணு வாங்கி தின்னான்னு, ஒன்ன வாங்கிட்டேன் எல்லாரும் திங்கிறேன்.
எப்படி நான் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நானும் ப்ரொடியூஸ் பண்ணவா?
உங்க பையனை நான் சாப்பிட வச்சிட்டேன், எனக்கு அவார்டு கொடுங்க.
அவார்டா?
ஆ
இது சாப்பிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால், சுகரு
சுகர் குறையும். எனக்கு கொழுப்பு நிறைய இருக்கு, அது குறையாது.
அண்ணா கிஃப்டையே வச்சிருக்கேன் கொடுங்க.
ஆச்சு இங்க பாருங்க, எனக்கு கொழுப்பு நிறைய இருக்கு, அது என்ன சாப்பிட்டாலும் குறையாது.
இது சாப்பிட்டா குறையும்.
இல்ல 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 இல்ல, நான் என்னோட கொழுப்பு குறைக்க முடியாது உங்களால.
ஆயில் குறைச்சா குறையும்.
எனக்கு இருக்கிற கொழுப்பு யாருனாலையும் குறைக்க முடியாது. இல்ல, அது உடம்பு பார்த்தா கொழுப்பு இருக்கு, உள்ள உள்ள கொழுப்பு தான் இருக்கு.
பார்த்தா தெரியலையே, ஆயில் இருக்குமோ? இல்லக்கா
இவங்க வேற அங்கங்க. அத்தா அதாவது இந்த அண்ணன் பாரு, மைக்ல சொல்றாரு பாரு.
என்ன பண்றாங்க?
ஊட்டி நல்லா இருக்கு. ஊட்டி சோளக்குளம் நல்லா இருக்கு. நீங்களும் அழகா இருக்கீங்க.
ஏன் அதுக்கே எல்லாரும் சிரிக்கிறீங்க?
நான் வந்து இந்த சோளத்தை பேசி முடிச்சீங்கன்னா ஒரு வாய் கடிச்சு பார்ப்பேன், அதுக்காக தான் வந்திருக்கேன்.
பையனுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டீங்களா?
இவங்க பையனை பாத்தீங்கன்னா யாருனாலையும் சாப்பாடு வந்து ஊட்ட முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அவனுக்கு ஊட்டி விட்டு சாதிச்சிட்டேன். எனக்கு வந்து ஏதாவது போறப்ப ஏதோ உங்களால முடிஞ்ச கிஃப்ட் கொடுத்துருங்க.
அப்படி இல்ல, தொட்டா சாப்பிட மாட்டான்.
ஆனா நான் சாப்பிட்டதே அவன் சாப்பிட்டான். நான் சாப்பிட்டேன், நான் பார்த்தேன், ஆளுன்னு சொன்னா சரின்னு சொல்லி கொடுத்தேன், சாப்பிட்டான். அப்புறம் உங்களை கூப்பிட்டு கேட்டதும் அமைதியாட்டான். சொல்லாம இருந்தா கூட இன்னொரு வாய் வாங்கியிருப்பான் போல.
பாத்தீங்களா?
இல்ல நான் சொன்னேன் இவங்க கிட்ட, நான் போறதுக்குள்ள உங்க பையனை சாப்பிட வைப்பேன் அப்படின்ட்டு.
என்ன இது மக்காச்சோளம்? ஓ மைக்கா இது?
மைக்கு மைக்கு மைக்கு
மைக் உங்க தரப்புல சொல்லு அண்ணா, உங்க பொண்டாட்டியை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. உங்க பொண்டாட்டி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னது என் பொண்டாட்டியை பத்தியா? என் பொண்டாட்டி ஒரு தெய்வம், மகாராணி,
அப்புறம் அப்புறம்
மகாலட்சுமி, எல்லாரும் மேலையும் பாசமா இருப்பா.
அப்படி அப்படியெல்லாம் சொல்ல சொன்னாங்க.
எங்க அப்பா அம்மா தான் உயிர்.
ஆனா நீங்க சொல்றதுல ஏதோ உள்குத்து தானே இருக்கா?
ஒரு குத்து இல்ல, எல்லாமே தெரு
இங்க பாரு, இப்ப எங்க அண்ணன் சொன்ன அனைத்துமே அப்படியே திருப்பி போட்டு பாருங்க. அவ்வளவுதான் எங்க அண்ணி.
உங்க அப்பா அம்மானா புரிய முடியாது.
திருப்பினா போதுமா? எப்படி திருப்பினா போதுமா? திருப்பியாச்சு.
மதி
ஒரே திருப்பு. அண்ணா உங்க டான்ஸ் ஆடுனா இங்க ஓடி வந்துரும். நேத்து ஆடுனீங்கல்ல.
அடிச்சு விட்டு குளிப்பாட்டி விட்டேன்.
என்ன
ம்
காட்டு எருமை, அந்த எருமை நினைப்போம், இந்த எருமைங்களோட நான் சின்ன எருமை தான். இவ்வளோ நேரம் சுமதியும் கீர்த்தி இங்கே தான் நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தாங்க.
அங்க போய் பிடிச்சிருந்தாங்கல்ல.
அந்த இடத்துக்கு எருமை வந்துருச்சு. இந்த சாரு பிள்ளை வந்து அக்கா வாக்கா நம்ம போயிட்டு போட்டோ எடுக்கலாம் அப்படின்ச்சு. எங்களை எருமை என்னன்னு கேட்டிருக்கோம். சாரு நம்ம அங்க போய் ஏய் என் புருஷன் அது. சாரு நம்ம போய் போட்டோ எடுத்துட்டு இருக்கிறப்ப எருமை பின்னாடி வந்து மிதிச்சுன்னா நம்ம சாணி வெளியே வந்து செத்துரும்.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம டீ எல்லாம் குடிச்சிட்டு சோளம் சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம இங்கேருந்து நம்மளோட டிரைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்
இனிமே இந்த எங்கே போய் நிற்கணும், மேட்டுப்பாளையத்தில் போய் நிற்கும். நம்ம வந்து அஸ்வின் சாருக்கு காருக்கு வந்து மாற்றிடுவோம். அவங்க வந்து நம்மளை வீட்டில் ட்ராப் பண்ணிடுவாங்க. இப்போ இவங்களாம் அவங்கவுங்க அப்படி அப்படியே மதுரை கிளம்பிடுவாங்க. இதான் நடக்குது. அம்மா நீ வாய் பண்ண அப்படின்னா வாய் காற்று விட போட நல்லா பண்ணு.
மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு உள்ள உட்காந்து.
புகை வருது, புகை வருது.
வரல.
வரல. எங்கள் வர்க்கி கடையில் வேலைக்கு செஞ்சிச்சு. எவ்வளோ கிலோ? ஆ 1600 ரூபா.
160 ரூபா ஒரு கிலோ.
சரி,
ஆனா நான் இது 6.5 கேஜி தான் சொல்லிருக்கேன் நானு.
ஏமா உனக்குன்னா மிச்சம் எங்களுக்கு தர மாட்டாங்களா? அவர் டென்ஷன் ஆயிட்டாரு.
6 வந்து நாங்க வாங்கியிருக்கோம்.
ம், நான் 4 3 தான் இருக்கு.
நான் வந்து 2 வாங்கியிருக்கேன்.
நான் யார் யாருக்கு வாங்கியிருக்கேன்னா, எங்க அத்தைக்கு, எங்க சித்தப்பா உங்களுக்கு, எங்க வீட்டுக்கு, எங்க அண்ணனுக்கு.
ஆ
4 பேர்.
ஆ, நான் யாருக்கு வாங்கியிருக்கேன்னா, எனக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு, சோபிகாவுக்கு, ரித்திகாவுக்கு. எங்கள் பாட்டிக்கு எடுத்துகிட்டு போனோம். ஆனால் டீ தூள் வாங்கணும்ண்ணா. சரி ஓகே, நம்ம வந்து வரைக்கும் வாங்கியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். சாக்லேட் வாங்கிட்டு டீ தூள் வாங்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
பாப்பாங்களா இது பண்ண சொல்லு.
ரெடியா?
வாய்ஸ் வார்த்தை கொடுப்பியா?
ஆமாம், ரெடியா?
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஊட்டியிலேருந்து எல்லாருமே ரிட்டன் நைட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டு பார்த்திங்கன்னா ராஜா ரூபி, அப்புறமா அஸ்வின் சாரு, அப்புறமா நாங்கள் 3 பேருமே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
அப்படியே சாரு பாருங்க, அப்படியே ஹாய் சொல்லிட்டு பயங்கரமா
சுமதி, பாலாகீர்த்தி அவங்களாம் பார்த்திங்கன்னா மதுரை நைட்டே கிளம்பிட்டாங்க. இவங்க வந்து நம்ம வீட்டில் நைட்டு ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க.
அப்படி சொல்லுவாங்க போல அஸ்வினை.
ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. ஆனால் ட்ரிப்பு பார்த்திங்கன்னா நம்ம வெறும் ஒன் டே ட்ரிப்பு தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
அப்படி இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. சோறு சாப்பிட்றோம் முடிக்கிறோம், எல்லாருக்கும் ஒரு நியூ இயர் என்ன கிறிஸ்மஸ் தோட்டுருக்கோம்.
நம்ம வந்து ஏன்னா கம்மியாக பிளான் பண்ணிட்டோம். எல்லாருக்குமே வேலை இருந்தனால ஒன் டே ட்ரிப்பு தான் நம்ம பிளான் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ஓகே, பெருசாக எங்கேயும் சுற்றி பார்க்கல. ஆனால் ஹாப்பியாக எல்லாருமே ஜாலியாக இருந்தோம்.
வாங்கிட்டு வந்துடலாமா? ஆ.
நைட்டு பார்த்திங்கன்னா நாங்களாம் ரொம்ப நேரம் ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். எந்திரிச்சதும் அன்றைக்கி பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ்ஸு. அதனால் காலையில் வெறும் ரைஸ் வச்சு அப்புறமா சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சிக்கன் லைட்டாக கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அவங்களும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி.
இங்க பாருங்க,
இந்த vlog பார்த்திங்கன்னா இதோட முடிச்சிக்கலாம்.
இங்க பாருங்க. அக்கான்ட்டான் பொண்டாட்டிய. பாப்பா இங்க பாருங்கம்மா. அவ்வளவுதான்.
அம்மா பாய் சொல்லு சார். பாய். வாங்க வீட்டுக்கு ஒரு நாள் வாங்கன்னு சொல்லு.
அப்படி சாரு அந்த வீடியோ டைம்ல ஒரு சாரு ஒரு கியூட் கொடுக்கும் பாரு. பாய்,
பாய் சொல்லு சார்.
இங்க பாரு, பாய் சொல்ல. ம்.